தமிழ் மொழியில பரம்பரை என்ற சொல் எப்படி வந்ததுன்னு உங்களுக்கு தெரியுமா? வாங்க இந்த பதிவுல நாம தெரிஞ்சுக்கலாம். முதல் தலைமுறை, அதாவது ஃபர்ஸ்ட் ஜெனரேஷன் தான் நாம. இரண்டாம் தலைமுறை நம்ம அப்பா அம்மா. மூன்றாம் தலைமுறை நம்ம பாட்டன் பாட்டி. நான்காம் தலைமுறை பூட்டன் பூட்டி. ஐந்தாம் தலைமுறை ஓட்டன் ஓட்டி. ஆறாம் தலைமுறை சேயோன் சேயோள். ஏழாம் தலைமுறை பரன் பறை. பரனும் பறையும் சேர்ந்துதான் பரம்பரைன்னு வந்துச்சு. எவ்வளோ ஒரு ஆழ்ந்த சிந்தனையோட ஏழு தலைமுறைக்கு பரம்பரைன்னு இப்படி ஒரு அழகான வார்த்தையை நம் முன்னோர்கள் உருவாக்கி இருக்கிறாங்க. இன்னொரு அழகு என்னதுன்னா, எந்த மொழியிலேயும் இப்படி உறவு முறைகள் இல்லை. இது தமிழுக்கு உரிய ஒரு தனி சிறப்பு. இந்த உறவு முறைகளையும்